ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
ரூபாய் ஐம்பது கோடி ஜிஎஸ்டி வரி மோசடி வழக்கு தொடர்பாக தற்போது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், கைதான நபர் தொடர்பான விவரங்கள், அவரிடமிருந்து என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன, விவரங்கள்.
சென்னையில் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் ஜிஎஸ்டி வரி மோசடி தொடர்பாக ஜிஎஸ்டி அதிகாரிகள் கண்டுபிடித்திருப்பதாக ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக போலி ஜிஎஸ்டி ஆவணங்கள் மூலமாக வரி ஏய்ப்பு விவகாரத்தை மத்திய ஜிஎஸ்டி அதிகாரிகள் தொடர்ச்சியாக சோதனை மேற்கொண்டு அது தொடர்பான கண்டுபிடிப்பையும் நடத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில தான் சென்னை எழும்பூர்ல என்ற என்ன எழும்பூர்ல ஏஎஸ் அசோசியேட்ஸ் என்ற பெயர்ல பதிவு செய்யப்படாத வரி ஆலோசனை ஆலோசனை நிறுவனத்தை நடத்தி வந்ததாக ஒரு முக்கிய நபரை வந்து ஜிஎஸ்டி அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போதுதான் பல்வேறு கண்டுபிடிப்புகளும் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக தனி நபர்களோட அடையாள ஆவணங்களை வந்து பயன்படுத்தி தமிழ்நாடு மற்றும் கர்நாடகால தொண்ணூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட போலி வணிக நிறுவனங்கள் வந்து தொடங்கி இருப்பது அவர்கள் தெரிய வந்திருக்கிறது. மேலும் சந்தேகத்தின் அடிப்படையில மொத்தம் எண்பத்தி மூணு நிறுவனங்கள் குறித்து இந்த விசாரணையானது ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து நடந்து வருகிறது. அவர்களோட விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக இந்த ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு தொடர்பாக ரூபாய் முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வந்து இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் இந்த விசாரணையில ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு தெரிய வந்திருப்பதாகவும் ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோதனையில ஜிஎஸ்டி அதிகாரிகள் நடத்தக்கூடிய சோதனையில நூத்தி தொண்ணூத்தி ஆறு சிம் கார்டுகள், நாற்பத்தி ரெண்டு காசோலை புத்தகங்கள், நாற்பத்தி ஒரு பட்டன் வகை போன்கள், பல்வேறு நிறுவனங்களோட இந்த ரப்பர் ஸ்டாம்புகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஜிஎஸ்டி அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு நிறுவனத்துல வந்து இது போன்று ஜிஎஸ்டி ஏய்ப்பு நடைபெறுவது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு இந்த ஜிஎஸ்டி அதிகாரிகள் அதுல கிடைத்த தகவலை அடிப்படையாக வைத்து அடுத்தடுத்து இறங்கி சோதனை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் ஜிஎஸ்டி தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.